தருமபுரி மாவட்டத்தில் நிலவும் தண்ணீர் மற்றும் வேலைவாய்ப்பு பிரச்சினைகளை தீர்க்க முன்னுரிமை அளித்து நடவடிக்கை எடுப்பேன் என சௌமியா அன்புமணி வாக்குறுதி அளித்து வாக்கு சேகரித்து வருகிறார். தருமபுரி தொகுதியில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ள பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி இன்று மேட்டூர் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட மேச்சேரி பகுதியில் வாக்கு சேகரித்தார். அப்போது சாம்ராஜ்பேட்டை, மல்லிக்குந்தம் ஆகிய பகுதிகளில் திரண்டிருந்த பெண்கள் அவருக்கு மலர் தூவியும் ஆரத்தி எடுத்தும் வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய அவர், தருமபுரி மாவட்டத்தில் நிலவும் தண்ணீர் மற்றும் வேலை வாய்ப்பு பிரச்சினைகளை தீர்க்க பாடுபடுவேன் என உறுதியளித்தார். நம் பிள்ளைகளின் எதிர்காலம் நல்ல முறையில் அமைந்திட வரும் 19ஆம் தேதி நடைபெற உள்ள தேர்தலில் மாம்பழம் சின்னத்தில் தனக்கு வாக்களித்து ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
எத்தனை நாள் தான் தண்ணிக்காகவும் வேலைக்காகவும் நல்ல எல்லாத்துக்கும் போராட்டம். ஒரு சாதாரண விஷயத்தை போராட்டம் இல்லாம நம்ம ஊர்ல வாங்கவே முடியல. எல்லாத்துக்கும் மனு கொடுக்கணும், சாலை மறியல் பண்ணணும், போராட்டம் பண்ணணும், அப்பதான் ஒரு விஷயம் கிடைக்குது. ஆனா இது மக்களுக்கு சாதாரணமா கிடைக்கக்கூடிய ஒரு அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற யாருக்கும் மனசு இல்லை. ஆனா நான் வந்து நம்ம மக்களுடைய குறைகள் என்னன்னு எனக்கு தெரியும். இப்போ ஒரு இடத்துக்கு போனா பட்டா கேட்கறாங்க, ஒரு இடத்துல போனா ரோடு கேட்கறாங்க, இதெல்லாம் எனக்கு தெரியுது. எல்லாருமே எங்க கூட என் அண்ணனுங்களா இருக்காங்க, எல்லாமே எனக்கு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய குறைகள் எதுவா இருந்தாலும் நான் அதை வந்து முதல்ல அதை எடுத்துக்குவேன். எடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுவேன். எப்படி நடந்துச்சா, முடிச்சாங்களா, டைம் ஆயிடுச்சா, இல்லை அதுக்கு என்ன வழிமுறை இருக்கு எல்லாமே பார்த்து அதை செய்வதற்கு எனக்கு நான் அதை வந்து நான் தொடர்ந்து முயற்சி செய்து முடிச்சு கொடுப்பேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துல வாக்களித்து எனக்கு வாய்ப்பு கொடுக்குமாறு, என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து பல்வேறு கிராமங்களுக்கும் சென்று பெண்களை சந்தித்து வாக்கு சேகரித்து வரும் அவர், பெண்களின் பிரச்சினைகளை ஒரு பெண்ணான தன்னால் மிகச் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என கூறினார். பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு, தண்ணீர் பிரச்சினை, வேலை வாய்ப்பு உள்ளிட்ட அடிப்படை பிரச்சினைகளில் கவனம் செலுத்தி தீர்வு காண்பேன் என்றும் அவர் உறுதியளித்தார். அன்புமணி ராமதாஸ் நலவாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தபோது தருமபுரி மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தது உட்பட பல திட்டங்களை சுட்டிக்காட்டிய அவர், தனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதேபோல் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களிக்க கோரி மக்களை சந்தித்து சௌமியா அன்புமணி ஆதரவு திரட்டினார்.